அனைவருக்கும் வணக்கம். சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன, அதில் என்ன செய்யக்கூடாது, இல்லை என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருமே ஒரு ராசியில் பிறந்திருப்போம். அந்த ராசிக்கு ஒரு ராசி, இப்போ மேச ராசின்னு வச்சுப்போம். இப்போ மேச ராசியில் பிறந்திருக்கோம் அப்படின்னாக்கா, மேச ராசியில் கோச்சார ரீதியாக இப்போ சந்திரன் வந்து 28 நாளைக்கு ஒரு முறை ஒரு ராசி கட்டத்தை முடிப்பார். அதில் 8ஆம் இடத்துல ஒரு கிட்டத்தட்ட 2.25 நாள் இருப்பார். அந்த 2.25 நாள் இருக்கக்கூடிய நாட்களில் தான் நம்ம சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். ஏன் சந்திரா அஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம்னா, சந்திரன் தன் பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்தில், அதுதான் அஷ்டமம் அப்படிங்கிறது. சந்திரன் அஷ்டமம், சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த 8ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய அந்த கோச்சாரத்தில் ஒரு 2.25 நாள் மட்டும் நம்ம சந்திராஷ்டமம் அப்படிங்கிறோம். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய மனிதனுடைய இந்த உலகமே எதை நோக்கி இயங்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, ஒளியை நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். சூரிய ஒளி, சந்திர ஒளி அப்படின்ட்டு. இந்த சந்திர ஒளி எப்போதுமே மனிதனுக்கு தேவையான ஒளின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதில் சுப ஒளி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் ஒரு தெளிவான சிந்தனை, மனசு சந்தோஷமாக இருக்கும். தாய், நீர், வெண்மை பொருட்கள், இது வெண்மை, அதை பால், தயிர், இது போல் பொருட்கள், அப்புறம் மழை, இது குடிக்கக்கூடிய திரவ பொருட்கள், தேங்காய், அது இளநீன்னு சொல்கிறோம்ல, இது போல் விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு சந்தோஷத்தை, ஒரு உற்சாகத்தை தரக்கூடியது. மனசு உற்சாகமாக இருந்தால் தான் ஒரு தெளிவான முடிவை நம்ம எடுக்க முடியும். அப்படி இந்த சந்திரன் ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம தள்ளப்படுறாருன்னா, அவர் 8ஆம் இடத்துல தன்னுடைய ஒளியை இந்த ராசிக்கு தர இயலாத ஒரு நிலை இருக்குல்ல, அந்த காலகட்டத்தை தான் நம்ம சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இன்னும் நுணுக்கமாக நம்ம பார்க்க போனோம்னாக்கா, நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தோமோ அதுலேருந்து 17வது நட்சத்திரத்தில், இப்போ 2.25 நாள் சொல்கிறோம்ல, அந்த 2.25 நாள் முழுசாக இல்லாமல் அந்த 17வது நட்சத்திரத்தில் நம்ம பிறந்த நட்சத்திரத்துலேருந்து எண்ணிக்கோங்க. அதில் 17வது நட்சத்திரத்தில் சந்திரன் கோச்சாரத்தில் பயணிக்கும் பொழுது நம்மளுடைய மனம் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். ஒரு தெளிவான சிந்தனையோ தெளிவான முடிவையோ நம்மளால் எடுக்க முடியாது. அப்போ அந்த ஒரு நாட்களை மட்டும் நம்ம இயல்பாக என்ன வேலையை செய்கிறோமோ அந்த வேலையை மட்டுமே நம்ம செஞ்சுக்கிட்டு, அந்த முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல், பயணங்கள் மேற்கொள்ளாமல், இல்லை ஒரு மருத்துவத்துறைக்கு போகிறதா இருந்தாலும், இல்லை ஒரு தூர பயணங்கள் எடுக்கிறதா இருந்தாலும், இல்லை ஒரு தொழிலையோ, இல்லை ஒரு வீடு மாற்றமோ, இல்லை ஒரு ஆபீஸ் மாற்றமோ, இல்லை ஒரு புதுசாக அன்னைக்கு எந்த ஒரு நிகழ்ச்சியும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா அதில் 8ஆம் இடத்துல மனம் இருளடைஞ்சிடுச்சு அப்படின்னாலே நம்மளால் ஒரு தெளிவான சிந்தனையில் நம்ம தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைமைக்கு போயிடுவோம். அப்போ எல்லோருக்குமே அப்படி தான் இருக்குமானா எல்லோருக்குமே அப்படி தான் இருக்கும். ஜோதிட சாஸ்திரம் தெரிஞ்ச எல்லாருக்குமே அதை நம்ம நம்பிக்கையாக வச்சு பார்க்க, அதை அனுபவத்தில் பார்க்கலாம். ஒரு சில நேரத்தில் மட்டும் அதுக்கு ஒரு விதிவிலக்காக இருக்கும். ரெண்டு விதமாக பார்த்துக்கோங்க. 8ஆம் இடத்துல ஏற்கனவே சனியோ இல்லை 8ஆம் இடத்துல ராகு கேது செவ்வாய் இருந்து அந்த 8ஆம் இடத்துல இந்த சந்திரன் போய் இணைஞ்சி இருந்துச்சுன்னா அந்த மனம் ரொம்ப இதாக இருக்கும். ஒரு முடிவு என்ன முடிவு எடுக்கணுமோ அதுக்கு எதிர்மறையான முடிவு எடுத்து அவரே போய் வம்பில் மாட்டிக்கிறது, அதுபோல் ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுபோல் இந்த சந்திராஷ்டமனத்தை அன்னைக்கு புதிய நபர்களை, அதாவது நமக்கு அறிமுகம் செய்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. சில விஷயங்கள் வந்து நடந்தே தீரும். இப்போ நமக்கு சந்திராஷ்டமம் நம்ம வேணால் அறிமுகப்படுத்தி இல்லாமல் இருக்கலாம். எதிராளிக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் இருக்கும், அன்னைக்கு அறிமுகம் ஆவார். ஆனால் அவருடைய மூலமாக பின்னால் ஒரு நாள் பிரச்சனையும் வரும். ஏன்னா நமக்கு சந்திராஷ்டமத்தில் எதன் தொட்டமோ, ஒரு தொழிலை தொட்டிருக்கலாம், இல்லை ஒரு வேலையை தொட்டிருக்கலாம், இல்லை ஒரு இடத்துல அட்வான்ஸ் கொடுத்துருக்கலாம், இல்லை நம்ம ஒரு பொருளை வாங்கியிருக்கலாம், இல்லை ஒருவரை அறிமுகப்படுத்தியிருக்கலாம். இதன் மூலமாக பிரச்சனை கண்டிப்பாக வரும். அது ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் வரும். நாட்கள் தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கலாம், மாத கணக்கில் இருக்கலாம், இல்லை வருஷ கணக்கில் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக வரும். சரி, அதுலேயும் இந்த சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல கோச்சாரத்தில் பயணிக்கும் போது அங்கேயே சனி பார்வையோ இல்லை சனி இருப்போ இல்லை ராகு கேதுவோ செவ்வாயோ இருந்துச்சுன்னா அந்த சந்திராஷ்டமம் கொஞ்சம் கொடூரமான கொஞ்சம் மோசமான பலன்களை கொடுக்கும். அதனால் அந்த ஒரு 2.5 நாள் நம்ம ரொம்ப மிக கவனமாக இருக்கணும். சரி, இந்த பாவக்கிரகங்கள் 8ஆம் பாவகத்தோடு தொடர்பு கொள்ளாமல் சுபக்கிரகங்கள் குருவாக இருக்கலாம், சுக்கிரன், புதன், இவர்களுடைய பார்வையோ அல்லது இவர்களுடைய இணைவையோ இருக்கும் பொழுது சந்திரன் 8ஆம் இடத்துல இருந்துச்சுனாக்கா அவரும் ஓரளவு, அதாவது அமாவாசையிலேருந்து 5 நாள் தள்ளிய நிலையில் ஓரளவு ஒளித்தன்மையோடு இருப்பார். அமாவாசையை நெருங்குகிற ஒரு 5 நாள் ஒளித்தன்மையை இழக்கிற கண்டிஷனில் இருக்கும். அந்த 5 நாள் முதல் ஒரு 10 நாள் தள்ளிக்கும். இந்த 10 நாள் இல்லாத ஒரு சந்திரனாக அங்கே இருக்கும்போது அந்த சந்திரனால் அப்பொழுது, அதாவது குருவோட தொடர்பில் இருக்கிறப்பையோ இல்லை சுக்கிரனோட தொடர்பில் இருக்கிறப்பையோ புதனோட தொடர்பில் இருக்கிறப்பையோ அந்த சந்திரன் சுபச்சந்திரனாக 8ஆம் இடத்துல இருக்கும்போது இருளை நீக்கி மனசுக்கு சந்தோஷத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுப்பார். அந்த சந்திரனையும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அதில் நல்லது நடக்கும். நான் சொல்கிறது என்னென்னா, இயல்பாக சுபர்களும் இல்லை பாபர்களும் 8ஆம் பாவகத்தோடு தொடர்பு கொள்ளலை, சந்திரன் 8ல் இருந்தாலும் நீங்கள் அந்த 2.5 நாளைக்கு மிக கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள் எதையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.